அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நேற்று சிராஜ் மௌலவி அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார்கள். நான் என்பது எங்கிருந்து வந்தது, அந்த உணர்வை நாங்கள் அழிக்க வேண்டுமா அல்லது எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக கேட்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய பணிவுக்காக அதை தெரியாதது போல கேட்கின்றார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு அந்த விஷயத்தை விளங்கப்படுத்த வேண்டும் என்று கேட்ட அந்த அமைப்பு தான் எனக்கு விளங்கியது. இருந்தாலும் நாங்கள் பேசுகின்ற போது கேட்கக்கூடியவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும் என்ற அடிப்படையில் உலமாக்கள் அவ்வாறு கேள்வி கேட்பதும், தெரியாத போல கேள்வி கேட்பதும், தெரிந்தவர்கள் போல மற்றவர்கள் பதில் சொல்வதும் இந்த அகீதத்து சூஃபியாவிலே ஒரு வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இதற்கான விளக்கத்தை நான் சொல்லலாம் நினைக்கின்றேன். நேற்று இது சம்பந்தமாக சொல்வதற்கு கொஞ்சம் வேலையாக இருந்த காரணத்தினால் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நான் என்பதை நாங்கள் முதலில் இது எங்கிருந்து வந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். இப்ப நான் என்று முதன் முதலில் உணர்ந்தவன் யார்? நான் என்று முதல் முதலில் உணர்ந்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. காரணம் என்ன? அல்லாஹ்வை தவிர எதுவுமே இல்லை. அவன் மாத்திரம்தான் இருந்தான். இப்போதும் அவன் மாத்திரம்தான் இருக்கின்றான். ஆனால் இப்போது நாம ரூபங்கள் என்று அவனுடைய தஜல்லியாத்துகள் இருக்கின்றன. ஆனால் இந்த தஜல்லியாத்துகள், இந்த வெளிப்பாடுகள் ஏற்படுவதற்கு முன்னர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஜல்லியாத்துகள் அற்ற நிலையில், இந்த வெளிப்பாடுகள் இல்லாமல் அவன் மாத்திரம் இருந்தான். அந்த நேரத்தில் நான் என்ற உணர்வு யாருக்கு இருந்திருக்கும்? அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் இருந்திருக்கும். காரணம் என்ன? வேறொருவர் இல்லை. நான் என்று உணர்வதற்கு எந்த ஒரு வஸ்துவும் இல்லை. அப்படியானால் இந்த உணர்வு, நான் என்ற அந்த சிந்தனை, அந்த உணர்வு, அந்த எண்ணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாத்திரம்தான் அவனுடைய தாத்திலே இருந்தது. அது எங்கிருந்து வந்தது? அது தனக்கு தானாக இருந்த உணர்வு. அது அவனுக்கு யாரிடம் இருந்தும் வந்த உணர்வு அல்ல. அது பூர்வீகமான கதீமான ஒரு உணர்வு, நான் என்ற உணர்வு. அந்த உணர்வு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலே தனக்கு தானாக கதீமாக ஆதி அந்தமற்ற நிலையிலே இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிருஷ்டிகளை படைத்த போது அந்த சிருஷ்டிகளுக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. அப்படியானால் எங்கிருந்து ஏற்பட்டிருக்க வேண்டும்? அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலே இருந்து தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். இது சம்பந்தமான விவரங்களை இன்று குலாம் மௌலவி அவர்கள் தாத்துடைய மர்த்தபா தனசுலாத்துகள் பற்றி பேசுகின்ற போது இந்த நான் என்ற உணர்வு எந்த மர்த்தபாவிலே ஏற்பட்டது என்றும் விளக்கமாக சொன்னார்கள். நாங்கள் சுருக்கமாக விளங்கிக் கொள்வதாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலே இருந்து இந்த சிருஷ்டிகளுக்கு நான் என்ற உணர்வு ஏற்பட்டது. இதை நாங்கள் ஒரு உதாரணத்தின் மூலம் விளங்கிக் கொண்டால் கொஞ்சம் இலகுவாக விளங்கும். அது எப்படி என்று சொன்னால், நாங்கள் உதாரணமாக வைத்துக் கொள்வோம். முதன் முதலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைக்கின்றான். இப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு ரூஹை ஊதிய போது அவர்களுக்குள்ளே நான் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கும். அந்த உணர்வு எங்கிருந்து வந்திருக்கும்?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலிருந்து தான் வந்திருக்கும். அப்படியானால் நான் என்று உணர்ந்து கொண்டிருந்தவன் அல்லாஹ் மாத்திரம்தான். இப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த போது இவர்களுக்குள்ளே நான் என்ற உணர்வு ஏற்படுகின்றது. இந்த ஆதத்துக்குள்ளே இருந்து நான் என்று உணர்ந்தவன் யார்? ஆதமா அல்லாவா? அல்லாஹ் தான் உணர்ந்தான். அப்படியானால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலே நான் என்று உணர்ந்தவன் அங்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். காலம் செல்ல செல்ல நான் அல்லாஹ் என்ற உணர்வு மாறி நான் ஆதம் என்ற உணர்வு ஏற்படுகின்ற போதுதான் இங்கே திரை ஏற்படுகின்றது. அங்கே அவர்கள் ஒரு நபியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் நான் ஆதம் என்றும் உணர்ந்து நான் அல்லாஹ் என்றும் உணர்ந்து அவர்கள் அவர்களுடைய உயர்ந்த பதவியை அவர்கள் அடைந்து கொண்டார்கள், அவர்கள் நபியாக இருந்த காரணத்தினால். ஆனால் இது அப்படியே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே இருந்து அவர்களுடைய மக்களுக்கு மாறி மாறி இந்த உணர்வு, நான் என்ற உணர்வு அப்படியே வந்து கொண்டிருக்கின்றது. இது எங்கிருந்து உண்டானது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலிருந்து உண்டானது. அவன்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குள்ளே நான் என்று உணர்ந்தான். மனிதனிலே நான் என்று உணர்ந்து கொண்டிருப்பவன் அவன்தான். நான் அல்லாஹ் என்று உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதன் காலம் செல்ல செல்ல நான் மனிதன், நான் ஆதம், நான் இப்ராஹிம், நான் அப்துல்லா என்று இவன் நான் அல்லாஹ் என்ற உணர்வை மறந்து நான் மனிதன், நான் இன்னார் என்று உணர்கின்ற போது இவனுக்கு திரை ஏற்படுகின்றது. இந்த உணர்வை இவன் மீண்டும் நீக்கி நான் அல்லாஹ் என்று எப்போது உணர்கின்றானோ அப்போதுதான் அவன் மோட்சம் அடைகின்றான். அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோடு அவன் உணர்வு ரீதியாக அவன் ஒன்றாகின்றான் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. எவன் தன்னை அறிந்தானோ அவன் தன்னுடைய ரப்பை அறிந்து கொண்டான். எனவே தான் யார் என்பதை அறிந்து கொண்டால் அவன் ரப்பை அறிந்து கொண்டான். தான் யார், தான் ரப்புக்கு வேறானவன் அல்ல என்பதை அறிந்து கொள்கின்ற போது அவன் தன்னை அறிந்து கொள்கின்ற போது அவன் ரப்பை அறிந்து கொள்கின்றான். இதைத்தான் பெரியார்கள் சொல்லுவார்கள், லவ் ஜால அங்க அன லலாஹ லக மன் அன. உன்னை விட்டும் நான் என்பது நீங்கிவிட்டால் நான் யார் என்பது உனக்கு புரியும் என்று அல்லாஹ் சொல்வதாக சொல்வார்கள். லவ்சால அங்க அன, நான் என்பது உன்னை விட்டு நீங்கிவிட்டால் அல்லாஹ்வாகிய நான் யார் என்பது உனக்கு புரியும். அப்ப மனிதனுக்குள்ளே இருக்கிற நான் என்கிற உணர்வு முதல் நீங்கணும். நீங்கினா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருங்கிறது அங்கே புரிந்துவிடும். இதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் விளங்குவதா இருந்தால் ஹதீஸ்களை அடிப்படையாக கொண்டும் விளங்கலாம். உங்களுக்கு தெரியும், ஹதீஸுல் குதுசி புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ் ஒன்று, லா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு ஃபைதா அஹபப்துஹு குன்து சமஅஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி வ யதஹு அல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹு அல்லதி யம்ஷி பிஹா என்கிற ஹதீஸ். இந்த ஹதீஸ் எல்லோருக்கும் தெரியும், உலமாக்களுக்கு நன்றாக தெரியும். இப்ப இந்த ஹதீஸிலே சொல்லப்படக்கூடிய விஷயம் இது மிகவும் ஆழமான ஒரு ஹதீஸ். சுருக்கமாக நாங்கள் பார்த்தால், என்னுடைய அடியான் என் அளவில் நபுலான வணக்கங்களை கொண்டு அவன் நெருங்கிக் கொண்டே இருப்பான், நான் அவனை விரும்புகின்ற வரை. நான் அவனை விரும்பிவிட்டால் அவன் கேட்கும் கேள்வியாக நான் மாறிவிடுவேன், அவன் பார்க்கும் பார்வையாக நான் மாறிவிடுவேன், அவன் பிடிக்கும் கரமாக, அவன் நடக்கும் காலாக நான் மாறிவிடுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படியானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியானை விரும்புகின்றான். எப்போது விரும்புகின்றான்? இவன் நஃபிலான வணக்கங்களை செய்து கொண்டிருக்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியானை விரும்புகின்றான். இந்த நஃபிலான வணக்கங்களை கொண்டு அல்லாஹு தாலாவை முதல்ல இந்த அடியான் நெருங்குகின்றான். அப்படியானால் குர்பு நவாஃபில் என்று இதை சொல்வார்கள் பெரியார்கள். குர்பு நவாஃபில் என்றால் என்ன? குர்பு நவாஃபில் என்று சொன்னால் ஒரு மனிதனிலே ஜவாலு சிபாத்தில் பஷரியத்தி வலுஹூரு சிபாத்துஹு தஆலா அலை, மனித தன்மைகள் இந்த அடியானை விட்டும் நீங்கி, அதாவது கட்டுப்பாடுடைய எல்லையுடைய குறைபாடுடைய மனித தன்மைகள் இவனை விட்டும் நீங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டுப்பாடற்ற எல்லையற்ற தன்மைகள் இவனிலே வெளியாகிறது. இதுதான் குர்பு நவாஃபில் என்று சொல்வார்கள். அப்படியானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டுப்பாடற்ற தன்மைகள் இந்த மனிதனிலே வெளியாகும். இப்போ நபிமார்கள் வலிமார்கள் நிறைய கராமத்துகள் மூஜிசத்துகள் காட்டியதெல்லாம் இந்த அடிப்படையிலே தான். செத்தவர்களை மரணித்த பிணங்களை உயிர்ப்பிக்கிறது முஹை என்ற அந்த சிவத்து அல்லாஹ் தாலாவுடைய கட்டுப்பாடற்ற தன்மை இந்த நபிமார்கள் வலிமார்கள் வெளியாகிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அவைகள் உங்களுக்கு பயான்களிலே நீங்கள் கேட்டிருப்பீர்கள், உலமாக்களுக்கு இது நன்றாக தெரியும். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இப்படியான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கின்றன. அவர்கள் மதீனாவிலே இருந்து கொண்டு மூத்தாவிலே நடந்த யுத்தத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அஹதர் ராயத்த ஜெய்துன் ஃபஉசீப, சும்மா அஹதர் ராயத்த ஜஅஃபருன் ஃபஉசீப, சும்மா அஹதர் ராயத்த அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ஃபஉசீப, ஹத்தா அஹதர் ராயத்த சைஃபும் மின் சுயூஃபில்லா என்று அந்த ஹதீஸ் வருகின்றது. அதாவது அங்கே நடக்கின்ற அந்த யுத்தத்தை பற்றி இப்போது ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு கொடியை ஏந்துகின்றார்கள், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கொடியை ஏந்துகின்றார்கள், அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு கொடியை ஏந்துகின்றார்கள். மூன்று பேரும் ஷஹீதாகிவிட்டார்கள். இப்போது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை ஏந்தி யுத்தத்தை தளபதியாக இருந்து நடத்துகின்றார்கள் என்ற விடயத்தை அந்த செய்தி வருவதற்கு முன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள் மதீனாவிலே இருந்து கொண்டு. இவ்வாறான நிறைய மறைவான விஷயங்களை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்திருக்கின்றார்கள். கபூரிலே நடக்கக்கூடிய வேதனைகளை நேரடியாக பார்த்து அறிவித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் என்ன? கட்டுப்பாடுடைய மனித தன்மைகள் நீங்கி, கட்டுப்பாடுடைய மனித தன்மைன்னு சொல்லுகின்ற போது எங்களுடைய பார்வைக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. எங்களுடைய பார்வை ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே தான் பார்க்கும், ஒரு திரைக்கு அங்கால் உள்ளதை பார்க்க முடியாது.
அதே போல எங்களுடைய கேள்வி ஒரு குறிப்பிட்ட சத்தத்தை தான் கேட்கும், அதுக்கு மிகவும் அதிகமான சத்தத்தையும் கேட்க முடியாது, மிக குறுகிய மிகச் சிறிய சத்தத்தையும் கேட்க முடியாது. இதெல்லாம் கட்டுப்பாடுடைய தன்மை. இந்த தன்மைகள் நீங்கி கட்டுப்பாடற்ற இறைவனுடைய தன்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பதா இருந்தால் அவன் கட்டுப்பாடற்ற அடிப்படையில் கேட்பான். கட்டுப்பாடற்ற அடிப்படையில் அவனுக்கு எல்லை, எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு திரையும் கிடையாது அவனுடைய பார்வைக்கு, அவனுடைய கேள்விக்கு. எனவே அந்த கட்டுப்பாடற்ற தன்மை இந்த மனிதனிலே வெளியாகிறது தான் குர்புன் நவாபில் என்று சொல்வார். அதுபோல இன்னொரு விஷயத்தை பெரியார்கள் சொல்லுவார் சூபியாக்கள், குர்புல் ஃபராயில். அது என்ன குர்புல் ஃபராயில் என்று சொன்னால், ஒரு மனிதன் தான் முழுக்க அழிந்து விடுறது. ஃபனா உல் அபுதி பில் குல்லியத்தி அன் ஷுஊரி இதராக்கில் மௌஜூதாத்தி ஹத்தா நப்சி. ஒரு மனிதன் தான் முழுவதும் அழிந்து இல்லாமலாகி தன்னையும் மறந்து சகல சிருஷ்டிகளையும் மறந்து அவன் ஃபனாவாகக்கூடிய அந்த நிலைமை, இதுதான் குர்புல் ஃபராயில். இங்கேதான் ஒரு மனிதன் நான் என்ற உணர்வையும் இழந்து அவன் ஹக்கு தாலா மாத்திரம்தான் இருக்கின்றான் என்ற உணர்வை பெறக்கூடிய இந்த நிலைமை. இப்படி வருகின்ற போது இவன் நான் என்கிற உணர்வு தனக்குள்ளே உணர்ந்து கொண்டிருப்பவன் நான் அல்ல, நான் மனிதன் அல்ல, நான் அப்துல்லா அல்ல, நான் ஆதம் அல்ல, நான் அல்லாஹ் என்ற உணர்வு இவனுக்கு ஏற்படுகின்ற போது இவன் ஒரு பூர்ணமான நிலையை அடைகின்றான். இதைத்தான் சொல்லுவார்கள் லா இலாஹ இல்லா ஹூ, லா இலாஹ இல்லா அந்த, லா இலாஹ இல்லா அன என்ற மூன்று படித்தரங்கள் இருக்கின்றன. இதிலே லா இலாஹ இல்லா ஹூ என்பது அது ஒரு படற்கையான படித்தரம். லா இலாஹ இல்லா அந்த என்பது முன்னிலைப்படுத்திய படித்தரம், உன்னை தவிர ஒன்றுமில்லை. லா இலாஹ இல்லா ஹூ என்றால் அவனை தவிர ஒன்றுமில்லை. லா இலாஹ இல்லா அந்த என்றால் முன்னோக்கிய நிலைமை, உன்னை தவிர ஒன்றுமில்லை. லா இலாஹ இல்லா அன என்றால் என்னை தவிர ஒன்றுமில்லை. சூபியாக்களிடத்திலே தன்மைங்கிறது மாத்திரம்தான் இருக்கு, முன்னிலையும் இல்லை படற்கையும் இல்லை. தன்மை நான் என்கிற உணர்வு, அந்த நான் என்று உணர்ந்து கொண்டிருப்பவன் அல்லாஹ் தான். சகல சிருஷ்டிகளுக்குள்ளேயும் நான் என்று உணர்ந்து கொண்டிருப்பவன் அல்லாஹ்வை தவிர ஒன்றுமில்லைங்கிறது தான் சூபியாக்களுடைய முடிவு. தன்மைங்கிறது மாத்திரம்தான் உள்ளது, முன்னிலை படக்கை என்பது ஒரு மாயை என்பதுதான் சூபியாக்கள் சொல்லக்கூடிய விடயம். எனவே இந்த நான் என்ற உணர்வை நாங்கள் இழந்து எங்களுக்குள்ளே நான் என்று உணர்ந்து கொண்டிருப்பவன் அல்லாஹ் தான் என்று அவனின் பக்கம் அதை நாங்கள் பாரம் சாட்டுகின்ற போதுதான் உண்மையான முவஹிதீன்களாக நாங்கள் மாற முடியும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த விளக்கத்திலே ஏதாவது தவறுகள் இருந்தால் உலமாக்கள் எனக்கு சுட்டி காட்டுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.